ஹே நண்பர்களே, சீனா பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்றது மட்டும் இல்ல, கடைசியா ஒரு ஏவுகணை விட்டுருக்குன்னு தெரியுமா? என்னது சீனாவா? ஆமா, இந்த விஷயம் உலக அரசியலையே மாத்தப் போகுது. நம்ம இந்தியா பாகிஸ்தான் சண்டையில இந்தியா செம்ம பதிலடி கொடுத்தது உலகம் முழுக்க தெரிஞ்ச விஷயம். ஆனா பாகிஸ்தான் அமெரிக்கா கிட்ட உதவி கேட்டது சீனாவுக்கு கடுப்பை கிளப்பிடுச்சு. சீனாவா? ஆமாங்க, நம்ம பக்கத்துல இருக்க சீனாவுக்கு பாகிஸ்தான் அமெரிக்கா பக்கம் போனது பிடிக்கலையாம். எதுக்காக இப்படி பண்ணாங்கன்னு நினைக்கிறீங்களா? சீனா தன்னை ஆசியாவுல பெரிய வல்லரசுன்னு நினைக்குது. இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனைய அவங்க தீர்க்கணும்னு எதிர்பார்த்திருக்கு. ஆனா பாகிஸ்தான் அமெரிக்கா கிட்ட ஓடினது சீனாவோட ஈகோவை குறைச்சுடுச்சு. அதான் கடுப்பான சீனா பாகிஸ்தானை அழைச்சு இந்தியா மேல கடைசி தாக்குதல் நடத்துன்னு சொல்லி ஏவுகணை கொடுத்ததா ஒரு சந்தேகம். இதனாலதான் பாகிஸ்தான் கடைசி நேரத்துல இந்தியா மேல தாக்குதல் நடத்திச்சு. இந்த சீனாவோட தலையீடு உலக அரசியல்ல என்ன மாற்றத்தை கொண்டு வரும்? நம்மளை எப்படி பாதிக்கும்? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.